என்ன மேட்ச்டா சாமி, சும்மா அனல் பறக்கும் மேட்சா இருந்தது. மேட்ச்னா இதாண்டா மேட்ச். கடைசி நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷம் அப்படி திக் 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 நிமிடமா இருந்தது. எப்பா இந்தியா ஒரு வழியா கடைசியில ஜெயிச்சு முடிச்சிட்டீங்க. 20 ரன்னுக்கு 3 விக்கெட் டோட்டலா முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, சிவம் துபே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி இன்னைக்கு திலக் வர்மா இந்தியாவுக்கு ஒரு வெற்றியை தேடி தந்தது மட்டும் இல்லாம ஆசிய கோப்பை 2025 சாம்பியன் ஆயிருக்காங்க இந்தியா. முழுசா தெளிவா நம்ம பார்க்கலாம் வீடியோவை. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நண்பர்களே. வாங்க வீடியோ தெளிவா பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா 146 ரன் அடிச்சிருந்தாங்க. பிளஸ் அவங்க பேட்டிங்ல எந்த அளவுக்கு இன்டென்ட் வந்து ஸ்டார்டிங்ல கொடுத்தாங்களோ பிளஸ் அதே இன்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா பவுலிங்லயும் பாத்தீங்கன்னா காமிச்சாங்க. முதல்ல ஆரம்ப நம்மளோட தூண் நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தது அபிஷேக் சர்மா தான். இந்த ஆசிய கோப்பை 2025ல அவரை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில் அப்படின்ட்டு 3 பேர்த்த வந்து பாத்தீங்கன்னா சடனா விக்கெட்டை எடுக்க ஆரம்பிச்சாங்க. 20 ரன்னுக்கு 3 விக்கெட்டை இழந்து இந்தியா தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும் போது தான் திலக் வர்மா, சஞ்சு சாம்சன்ங்கிற 2 பேரும் பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஷரை நல்லா ஹேண்டில் பண்ணி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டீம் இந்தியாவோட ஸ்கோர் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆன ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல சஞ்சு சாம்சனோட விக்கெட்டையும் எடுத்தாங்க. மறுபடியும் ப்ரெஷரை வந்து மறுபடியும் கொண்டு வந்தாங்க. அதாவது பாகிஸ்தானோட ஸ்பின்னர்ஸ் மறுபடியும் கேமுக்குள்ள என்ட்ரி கொடுத்து இந்தியாவோட பேட்டிங் மேல ஒரு ப்ரெஷரை போட ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் திலக் வர்மா நிறுத்தவே இல்லைங்க. அவரோட ஃபார்ம், அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சும்மா அருமையா வெளிப்படுத்த ஒரு அருமையான ஆஃப் செஞ்சுரி மட்டும் அடிச்சது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல வெற்றியை தேடி கொடுத்திருக்காரு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வெற்றிங்கிறது தேவை, 10 ரன் தேவைப்பட்டுச்சு. இந்தியாவுக்கு ஒரு ஓவருக்கு 10 ரன் தேவைப்பட்டுச்சு. அந்த மேட்ச் அந்த ஓவர்ல 6 அடிச்சு திலக் வர்மா வெற்றி பக்கத்துல வந்து க்ளோஸா பண்ணி கொடுத்து ரிங்கு சிங் மேட்ச் வந்து முடிச்சாரு. 19 ஓவர்லயும் இது பாத்தீங்கன்னா இந்தியா வந்து அசால்ட்டா அந்த மேட்ச் வின் பண்ணலாங்க. ஒரு அனல் பறக்கும் மேட்ச், ஒரு டெரிபிக் மேட்சாவே இந்த மேட்ச் இந்தியா வந்து வின் பண்ணி முடிச்சிருக்காங்க. பயங்கரமான ஒரு ப்ரெஷர் மேட்சா இருந்தது. பாகிஸ்தான் பக்கம் தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருந்தது. ஏன்னா அவங்க எடுத்த விக்கெட் அப்படி 3 விக்கெட்டும் பாத்தீங்கன்னா டெரிபிக் விக்கெட்டா எடுத்தாங்க. முக்கியமா அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவோட மிடில் ஆர்டர் எப்படி செயல்பட போறாங்கன்னு நம்ம எல்லாமே பயந்துகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு அப்படிதான் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு மிடில் ஆர்டர் சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. எஸ்பெஷலி திலக் வர்மா அருமையான ஆஃப் செஞ்சுரி இந்தியாவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்திருக்கு. குறிப்பா ஹாரிஸ் ராவோட அந்த 15வது ஓவர் தான் இந்தியாவுக்கு ஒரு மொமெண்டத்தை கொண்டு வந்துச்சுன்னே நம்ம வந்து சொல்லியே ஆகணும். அந்த ஓவர்ல ஒரு 17 ரன் இந்தியா அடிச்சாங்க. ரொம்ப பேக் ஃபுட்ல இருந்தாங்க. 17 ரன் இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரெஷர் வந்து ரிலீஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. இப்ப இந்தியா ஒரு அருமையான வெற்றியை பதிவு பண்ணா மீண்டும் ஆசிய கோப்பை சாம்பியன் ஆயிருக்காங்க. லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா இந்தியா தான் சாம்பியன் ஆயிருந்தாங்க. இந்த வருஷமா வந்து சாம்பியன் ஆயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். Bye bye friends.